கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் நாரலப்பள்ளி பஞ்சாயத்து சிந்தகம்பள்ளி கிராமத்தில் ஐந்தாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இறுதிவிடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் நாரலப்பள்ளி பஞ்சாயத்து மகாராஜா கடை அடுத்த சிந்தகம்பள்ளி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையையொட்டி ஐந்தாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் காளிக்கோவில் வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி காந்திக்குப்பம் திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடம் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த காறுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த காற்றுவிடும் விழாவினை சிந்தகம் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் اوه او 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 Guees aloha Hani Surab thumbnails analyze up Leti One